ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மற்றும் நெமிலி தாலுகாவில் 27 தனியார் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளிகளில் பேருந்து மற்றும் வேன் என 198 வாகனங்கள் மாணவர்களை அழைத்து வருவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாக வாகனங்கள் ஆய்வு மேற்கொண்டு மோட்டார் வாகன ஆய்வாளர், போலீசார் என அறிக்கை வழங்குமாறு அரசுக்கு தெரிவித்துள்ளது. அதன்படி அரக்கோணம் மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலக மைதானத்தில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆண்டு ஆய்வு நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை வட்டார போக்குவரத்து அலுவலர் ராமலிங்கம் தலைமை வகித்தார். அரக்கோணம் டிஎஸ்பி வெங்கடேசன், மாவட்ட கல்வித்துறை அதிகாரி மோகன் முன்னிலை வகித்தனர். அரக்கோணம் மோட்டார் வாகன ஆய்வாளர் செங்கோட்டுவேல் வரவேற்றார். அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் பள்ளி வாகனங்களை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் வாகனங்களில் இருக்கைகள் சரியாக இருக்கிறதா, மாணவர்கள் கால் வைக்கும் இடங்களில் உள்ள பலகைகளில் ஏதேனும் சேதமடைந்திருக்கிறதா எனவும், அவசர கால வழிகள் மற்றும் வாகனங்கள் நல்ல நிலையில் இருக்கின்றனவா என்றும் ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் ஃபாத்திமா டிரைவர்களுக்கு அறிவுரை வழங்கி பேசினார். தனியார் பள்ளி பேருந்து மற்றும் வேன் டிரைவர்கள் சம்பந்தப்பட்ட வாகனத்தில் தன்னுடைய பிள்ளைகளும் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் மிகுந்த கவனத்துடன் இயக்க வேண்டும் என்றும், கவன சிதறல்கள் இல்லாமல் வாகனங்களை இயக்குவது அவசியம் என குறிப்பிட்டார். குறிப்பாக மது போதையில் வாகனங்களை ஓட்டவே கூடாது. பள்ளி பேருந்தில் இருக்கும் உதவியாளர்கள் குழந்தைகள் இறங்கிவிட்டார்களா அல்லது ஏறிவிட்டார்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். டிரைவருக்கு உடனடியாக தகவல் தர வேண்டும் என்றும், அதன் பிறகே டிரைவர்கள் வண்டியை இயக்க வேண்டும் என்றும் வருவாய் கோட்டாட்சியர் ஃபாத்திமா கேட்டுக்கொண்டார். அரக்கோணம் நெமிலி தாலுகாவில் 198 வாகனங்களில் நேற்று 100 வாகனங்கள் மட்டுமே ஆய்விற்கு வந்தன. இதில் 3 வாகனங்களில் சில குறைபாடுகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக அவையும் சரி செய்யப்பட்டன. அந்த குறைபாடுகளை சரி செய்யுமாறு வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்டார்.